Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு kitchen tips. அதில் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஆசீர்வாத கவரை வந்து இனிமேல் நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி கவரெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நான் இதில் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கவரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்கிறத கட் பண்ணி ஓப்பன் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? இந்த ஒரு பக்கம் ஓப்பன் இருக்கட்டும். அது இல்லாமல் நம்ம ஒரு எல் ஷேப்பில் இதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு, ஆனால் எல் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்க போர்ஷனை கட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு சைடு வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போது ஒரு பக்கம் வந்து எல் ஷேப்பில் நான் கட் பண்ணணும்னு சொன்னீங்களா, இப்போ இன்னொரு பக்கமும் நான் கட் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் இது மாதிரி எல்லா கவருமே நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு கவர் சேர்ந்தால் போதும், உங்களுக்கு அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்க்கும் போது கூட அதில் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி போர்ஷனில் இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உள்ளே இருக்க போர்ஷன் தான் நம்மளுக்கு இந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லைங்களா, அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லா கவருமே கட் பண்ணிவிட்டு நான் இப்போ சேர்த்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் நீளமாக இது வந்து இப்போ இது புக்கு மாதிரி ஃபுல் போர்ஷனாகவும் கட் பண்ணி நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து சென்டர்லேயும் கட் பண்ணிவிட்டு சின்ன ஒரு புக்கு மாதிரி நான் இதை கட் பண்ணிக்க போகிறேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி மாவு பூரி மாவுலாம் திரட்டிட்டு நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் இந்த கவரில் வந்து ஒரு ஒரு பேஜ்லேயும் நீங்கள் வந்து நம்ம திரட்டுற பூரி மாவோ இல்லை சப்பாத்தி மாவோ வச்சுட்டிங்கன்னா திரட்டுற மாவெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி கூட நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி இதில் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு டைரெக்டாக சுட்டு எடுத்துடலாம். ஒரே நேரத்துலேயே இதை வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து ட்ரை ஆகாமல் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். ஒரு ஒரு பேஜும் வச்சுன்றதுனால அதே சாஃப்டாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரட்டுற மாவெல்லாம் இதில் வச்சிடலாம். இப்போ நான் கார்னரில் வந்து பின் பண்ணிடுறேன். இது உங்களுக்கு சின்னதாக வேணா, நான் பெரிய சப்பாத்தியாக பண்ணுவேன்னா நான் ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி நீல வாக்கில் நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒயிட் போர்ஷன் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி ஃபுல்லாக புக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். நீங்கள் திரட்டுற மாவை ஃபஸ்ட் பேஜ்லேருந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த பேஜ் நம்ம திருப்பும் போது நம்ம திரட்டுற மாவு வந்து உள்ளே சுருங்கிடும். அதனால் பேக் சைட்லேருந்து தான் நம்ம திரட்டுற மாவெல்லாம் வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பேஜில் வச்சிட்ட பிறகு திருப்பிட்டு இந்த பேஜில் வைக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு பேஜாக நீங்கள் வந்து திரட்டி வச்சிடலாம். முடியும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேஜ்லேருந்து நீங்கள் வந்து திரட்டுற மாவை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு பேஜ்லேருந்து நீங்கள் மாவு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு மாவை வந்து திரட்டி இதில் வச்சும் காட்டுறேன். இப்போ சப்பாத்தி மாவு திரட்டியிருக்கேன் பாருங்கள். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா எடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வரும். இப்போ அடுத்த பேஜ்லேயும் ஒரு சப்பாத்தி மாவு வச்சுட்டேன். இதை மாதிரி ரிவர்ஸ்லேருந்து நீங்கள் ஒரு ஒரு பேஜாக எடுக்கணும். இதில் நான் உங்களுக்கு பூரி மாவும் வச்சு காட்டுறேன். இப்போ ஒரே பேஜ்லேயே ரெண்டு மாவு வந்து நீங்கள் இதில் திரட்டி வைக்கலாம். இதை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரிலாக்ஸ்டாக கீழே உட்காந்து எல்லா மாவையும் திரட்டி முடிச்சிட்ட பிறகு நம்ம சுட்டு எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து என்ன டிப்புன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி வந்து பென் ஸ்டாண்டோ இல்லைனா இந்த மாதிரி ஸ்பூன் நைஃப்லாம் வைக்கிற ஸ்டாண்டோ ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து இது மாதிரி ரெண்டு ஷாம்பு பாட்டிலும் ஒரு பவுடர் டின்னும் எடுத்திருக்கேன். கீழே வைக்கிற பிளேட்டு பார்த்தீங்கன்னா லைன் டேட்ஸோட மூடியை தான் எடுத்திருக்கேன். இந்த மூணுமே நம்ம எங்கெங்கே பிளேஸ் பண்ண போகிறோன்றதை நீங்கள் ரஃபாக வச்சு பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம எந்த சைஸுக்கு வேணுன்றதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற மூடியை வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கட் பண்ண தான் போகிறோம். நீங்கள் வந்து இதை கட்டர் வச்சோ இல்லைனா வந்து அடுப்பில் வந்து கத்தியை வந்து நல்லா சூடு பண்ணிட்டோ நீங்கள் வந்து இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுன்றதை ஒரு பென்லையோ இல்லை பென்சிலையோ மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லெவலாக கட் பண்ண வரும். இப்போ நான் வந்து இதை ஒட்டுறதுக்கு வந்து நீங்கள் க்ளூ கன்னு இல்லைனா டபுள் டேப் இல்லைனா ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஃபெவிக்விக் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். இதுலேருந்து நீங்கள் பெயிண்ட் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே டேரெக்டாக தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இது நீங்கள் எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை நீங்கள் வாஷ் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா கலர் பேப்பர்ஸ் எதுவும் ஒட்டிடாதீங்க. இப்போ இது எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு பென் வச்சு காட்டுறேன். இதை நீங்கள் வந்து புக் ஸ்டாண்டில் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி நீங்கள் மேலே வச்சிடலாம். இதுலேயே நீங்கள் ஸ்டாப்லர் பின் கூட வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பின்னோட பாக்ஸ் வந்து உள்ளே நம்ம வச்சுட்டு ஸ்டாப்லரை வைக்கும்போது அதோட வெயிட்டாக இருக்கிற போர்ஷன் வந்து வெளியில் வைக்காமல் நீங்கள் உள்ளே வச்சிடணும். அப்போ தான் வந்து கீழே வந்து விழாமல் இருக்கும். நான் இப்போ வைக்கிற மாதிரியே வச்சுருங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இதே ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் கவுண்டர் டாப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை செப்பரேட்டாக ஒவ்வொரு கண்டெய்னர்லையுமே ஸ்பூன், ஃபோர்க்கு, நைஃப்னு நம்ம தனித்தனியாக வச்சுக்கலாம். எடுக்கும்போது ரொம்ப வந்து ஈஸியாக வந்து ரொம்ப கலைஞ்சு போகாமல் நம்மளால் எடுக்க முடியும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மூணாவதாக பார்க்க போகிற டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செம்பு பாத்திரத்தை எப்படி சுலபமாக சுத்தம் செய்கிறதுன்றது தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழமாக பாதி எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் இல்லைன்னா நம்ம புளியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் உப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எலுமிச்சம்பழத்தில் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பில் வந்து நம்ம டிப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஜூஸ் வந்து வெளியில் வர மாதிரி புழிஞ்சிட்டு தேய்ங்க. நான் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கவே இல்லை. பாருங்கள், லேசாக தேய்ச்சதுக்கே அது எவ்வளோ டிஃப்ரென்ஸாக உங்களுக்கு க்ளீன் ஆயிருக்குன்னு தெரியும். இதே போலவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம புழிஞ்சிட்டு இந்த மக் ஃபுல்லாக வந்து தேய்ச்சிக்கலாம். சிரமப்படாமல் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சுலபமாக வந்து செம்பு பாத்திரத்தை க்ளீன் பண்ணலாம். இதே போலவே பெரிய பாத்திரம் வச்சுருந்தா கூட நீங்கள் தவளை அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஈஸியாக இதே போலவே க்ளீன் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது நீங்கள் இதை மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே புதுசு போலவே மெயின்டைன் ஆகும். ரொம்ப நாள் விட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து துலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இதை வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இதை வாஷ் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதனால தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குது. இப்போ இதே போலவே எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு லெமன் பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் தேய்ச்சி முடித்ததும் நம்ம இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கடைசியாக வந்து சபீனால நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸ்க்ரப்பரை ஈரம் பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போல் சபீனா சேர்த்துருக்கேன். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதில் நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி நீங்கள் சபீனால லாஸ்ட்டாக தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல பளபளன்னு இருக்கும். இன்னும் ஒரு மூணு நாள் வரைக்கும் இதே புதுசு போலவே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு கலர் கம்மியாயிடும். வாரத்தில் ரெண்டு தடவையாவது இதே போலவே க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா புதுசு போலவே பளபளன்னு இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. இது நல்லா வந்து தேய்ச்சிட்டு நம்ம நல்ல தண்ணியில் கழுவணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இதை மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கழுவிட்ட பிறகு இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சிங்கன்னா புள்ளி புள்ளியாக ஆகிடுற மாதிரி இருக்கும். இதே போல் தான் நான் பித்தளை பாத்திரத்துக்கும் உங்களுக்கு சொல்லுவேன். க்ளீன் பண்ணும்போது கடைசியாக நம்ம சில்வர் பாத்திரமும் சரி பித்தளை பாத்திரமும் சரி நல்ல தண்ணியில் கழுவி வச்சிட்டிங்கன்னா நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா க்ளீனாக சூப்பராகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா அழுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா புளி புளியாயிடும். அதனால் நல்ல தண்ணியில் கழுவின உடனே வந்து காட்டன் கிளாத்தில் தொடச்சிருங்க. இதை தொடச்சதும் நிழலே வந்து ஆறட்டும். வெயிலில் வந்து வச்சா இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும்ட்டு வெயிலில் வைக்க வேண்டாம். இப்போ நல்லா க்ளீனாக தொடச்சிட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு புதுசு போல் ஆயிருக்கு பாருங்கள். நான் வந்து ரொம்ப கை வலிக்க தேய்க்கவே இல்லை. ரொம்ப சுலபமாக நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே போலவே செம்பு பாத்திரத்தை மெயின்டைன் பண்ணலாம். நான் இதில் ஷேர் பண்ணியிருக்க மூணு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.